Office meeting arrange பண்ணிட்டீங்களா?
ஆ, ரெடி பண்ணிட்டேன் சார்.
ஓகே.
டேய் கார்த்தி, நீ எங்கடா எங்க?
ஏ சார் யாருன்னு தெரியுமா? மரியாதை இல்லாமல் பேசுகிற. ஹவுஸ் கீப்பிங் வேலை தானே செய்கிற, அந்த வேலையை மட்டும் பார்.
ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க.
நீ எதுவும் சொல்ல தேவையில்ல. ஃபர்ஸ்ட்டாக ஒரு பேர் சொன்னதுக்கு அவர்கிட்ட சாரி கேளு.
கார்த்தி என்னோட ஃப்ரெண்டு. நானும் அவனும் ஸ்கூலில் ஃபிஃப்த் வரைக்கும் ஒன்றா படித்தோம். அதனால தான்.
வாய மூடுடா. ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிற நீ அவரோட ஃப்ரெண்டா? உன் பேர் Jeeva தானே? இன்னைக்கு தானே வேலைக்கு சேர்ந்த? வேலைக்கு சேர்ந்து இன்னும் நாலு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள உன் புத்தியை காட்டிட்டல. இதுக்கு தான் உன்ன மாதிரி லோ கிளாஸ் ஆளுங்களெல்லாம் வேலைக்கு வைக்கிறது இல்லை.
வனிதா, நீங்கள் போய் அந்த ஃபைல் எடுத்துருவாங்க, கஸ்டமர் வெயிட் பண்ணுவாங்க.
சரிங்க சார். தள்ளு.
நீ அவங்க பேசுனது எதுவும் தப்பாக எடுத்துக்காரா Jeeva?
அப்பாடா, நான் கூட பயந்துட்டேன்டா, எங்கே எல்லாரும் மாதிரி நீ ஏன் காசு பணம் தான் மாறிவிட்டியான்னு சொல்லிட்டு. நீ இந்த கம்பெனியில் என்ன வேலை பார்க்குற?
நான் இந்த கம்பெனியோட அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறேன்டா.
சூப்பர்ரா. சின்ன வயசில் நீ மேக்ஸில் நூறுக்கு முப்பத்தஞ்சு மார்க் எடுக்கும்போது ரங்கவாத்தியார் சொன்ன மாதிரிலாம் நீ இல்லைடா, ஆளே மாறிட்ட. என்ன பாரு, ஃபஸ்ட் மார்க் எடுத்துகிட்டு இப்போ இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு.
டேய், நீ கவலைப்படாதடா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, நான் இருக்கேன் சரியா? சரி, நீ ஒர்க் கண்டினியூ பண்ணு, ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, முடிச்சுட்டு வந்து உன்கிட்ட பேசுகிறேன்.
ஓகேடா.
இந்த ஃபைல் நான் செக் பண்ணிட்டேன், நீங்கள் நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னு பாருங்கள்.
Okay sir. Sir, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா?
ம், கேளுங்க.
ஹவுஸ் கீப்பிங் வேலை செய்கிற Jeeva உங்கள் கூட ஸ்கூலில் படித்தவரா?
ஆமாம்,
அப்புறம் எதுக்கு சார் நீங்கள் அவர்கிட்ட அக்கௌண்ட்ஸில் வேலை செய்கிறேன்னு பொய் சொன்னீங்க? இந்த கம்பெனிக்கு நீங்கள் தான் பாஸ்னு உண்மையை சொல்லியிருக்கலாமே.
அந்த இடத்துல உண்மையை சொல்கிறத விட பொய் சொல்கிறது தான் கரெக்டுன்னு தோணுச்சு. அதான் சின்ன வயசில் Jeeva மாதிரி நல்லா படிக்கணும், Jeeva மாதிரி ஃபஸ்ட் மார்க் வாங்கணும்னு ஸ்கூலில் டீச்சர்லேருந்து வீட்டில் அப்பா அம்மா வரைக்கும் எங்கே போனாலும் அவனை பற்றி தான் பேசுவாங்க.
ஏன் சார்?
ஆனால் அவங்க அப்பா பண்ண ஒரு தப்புனால அவன் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துருச்சு.
என்னாச்சு சார்?
குடிதான், எந்நேரமும் குடிதான். ஒரு நாள் கள்ளச்சாராயம் குடிச்சு அவங்க அப்பா அவங்க வீட்டு வாசல்லே இறந்துட்டார். அதுக்கப்புறம் தம்பி தங்கச்சியை படிக்க வைக்கிறதுக்காக அவன் படிப்பை பாதியிலே விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கும் சென்னைக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆனதால் நாங்கள் இங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவனை இப்போ தான் நான் பார்க்குறேன். ஒரு வேளை வேலைக்கு போகிறதெல்லாம் விட்டுட்டு நல்லா படிச்சிருந்தா நம்மளும் இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆகியிருப்போமோ அப்படின்னு அவன் ஃபீல் பண்ணுறக்கூடாது. அதனால தான் அப்படி சொன்னேன்.
நான் வேற அவரை பற்றி தெரியாமல் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டேன் சார்.
அதெல்லாம் அவன் தப்பாக எடுத்துக்க மாட்டான். அப்புறம் இந்த மாதத்துலேருந்து Jeeva க்கு ten thousand salary extra and அவனுக்கும் அவன் ஃபேமிலிக்கும் மெடிக்கல் ஸ்கீம் சேர்த்து போட்டுருங்க. ஓகே?
சரிங்க சார். ஓகே.